ஜப்பான் நினைவில் வைத்துள்ளது. ஆனால் இந்தியா மறந்துவிட்டது. அது 12 நவம்பர் 1948. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் தோல்வியடைந்த பின் டோக்கியோ நகரில் ஜப்பானுக்கு எதிராக குற்ற விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஹிடெகி டோஜோ மற்றும் மற்ற 55 ஜப்பானியர்கள் மீது போர் குற்றவாளிகள் என்று சர்வதேச நீதிமன்றத்தில் மேற்கத்திய நாடுகள் வழக்கு தொடர்ந்தது. அவர்களில் 28 பேர் கிளாஸ் ஏ, அதாவது முதல் நிலை குற்றவாளிகளாக குறிக்கப்பட்டனர். அவர்கள் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை நிறைவேற்றப்படும். 11 நாடுகளைச் சேர்ந்த சர்வதேச நீதிபதிகள் அடங்கிய அமர்வு குழு தங்களது தீர்ப்புகளை அறிவித்தனர், அவர்களே குற்றவாளிகள் என்று. அப்போது திடீரென்று ஒரு இடி முழக்கம் போல் ஒரு குரல் ஒலித்தது, குற்றவாளிகள் அல்ல என்று. முழு நீதிமன்றமும் அதிர்ந்தது. அந்த ஒரே எதிர்மறை தீர்ப்பை கூறியவர் யார் என்று. அவர்தான் இந்திய நீதிபதி டாக்டர் ராதா வினோத் பால். அந்த சர்வதேச நீதிமன்றத்தில் அவர் தனது தீர்ப்பில், ஒரு சம்பவம் நடந்த பின்பு அதன் தாக்கத்தால் சட்டம் இயற்ற பெற்று அதை வைத்து ஒரு சம்பவத்தை செய்தவர்களை குற்றவாளிகளாக கருத முடியாது. அதனால் போர் குற்றவாளிகளை எல்லாம் விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு எழுதினார். அவரது தீர்ப்பு 1232 பக்கங்கள் கொண்டது. அவரது தீர்ப்பில் இது உண்மையான சட்ட விசாரணை அல்ல, மாறாக வெற்றி பெற்ற நாடுகள் பழிவாங்கும் நோக்கில் நடத்திய வெற்றியாளரின் நீதி என்று அவர் கூறினார். ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி மீது நடந்த அணுகுண்டு தாக்குதல்கள் போரின் மிகப்பெரிய குற்றங்கள் என்று அவர் கூறினார். ஆசியாவில் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க நாடுகள் காலனித்துவ ஆட்சியில் இருந்தபோது ஜப்பானின் செயல்களை பற்றி அவர்கள் நியாயம் பேச உரிமையில்லை என்றும் பால் வாதிட்டார். மேலும் அந்த காலத்தில் சர்வதேச சமூகம் சட்டத்தின் ஆட்சியில் ஒழுங்கமைக்கப்படாத நிலையில் இருந்ததால் போரை ஒரு குற்றமாக கருத முடியாது என்று அவர் நம்பினார். இறுதியில் ஒவ்வொருவரும் குற்றமற்றவர்கள் என அறிவிக்கப்பட்டு அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று அவர் எழுதினார். சுருக்கமாக சொன்னால், ஜப்பானை முழுமையாக குற்றமற்றது என்று கூறி அந்த விசாரணை ஒரு அரசியல் பழிவாங்கல் மட்டுமே என்று வாதிட்டார். அதனால் பல குற்றவாளிகள் மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டனர். சிலரின் கிளாஸ் ஏ குற்றங்கள் கிளாஸ் பி ஆக மாற்றப்பட்டன. ராதா பினோத் பாலின் தீர்ப்பு ஜப்பானிய மக்களை கவர்ந்தது. மக்கள் அவரை கொண்டாட துவங்கினர். பலர் அவரை தெய்வமாகவே வழிபட்டனர். இதனால் ராதா பினோத் பாலின் மதிப்பு ஜப்பானிய மக்களிடம் அதிகமாகி அவர் ஜப்பான் முழுவதும் பிரபலமானார். மக்கள் அவரை கடவுளாக வணங்க துவங்கினர். இந்த வீர தீர்ப்பால் உலகம் முழுவதிலும் இந்தியாவின் மீது மரியாதை அதிகரித்தது. ஜப்பான் இந்த மகத்தான நீதிபதியை ஆழ்ந்த மரியாதையுடன் நினைக்கிறது. ஜப்பான் பேரரசர் ஹிரோஹிடோ அவருக்கு அந்நாட்டின் உயர்ந்த குடிமை விருது Order of the Sacred Treasure First Class வழங்கினார். டோக்கியோ மற்றும் கியோட்டோ நகரங்களில் 2 தெருக்கள் அவரது பேரில் உள்ளன. ஜப்பானின் சட்ட பாடத்திட்டத்திலும் அவரது தீர்ப்பு சேர்க்கப்பட்டுள்ளது. டோக்கியோ உச்ச நீதிமன்றத்தின் முன் அவரது சிலை நிறுவப்பட்டுள்ளது. இன்று ஜப்பானில் யசுகுனி ஆலயம் மற்றும் ஒரு பல்கலைக்கழகத்தில் அவரது பேரில் அருங்காட்சியகம் மற்றும் ஆய்வு மையம் உள்ளது. ஆனால் இந்தியாவில் அவரை யாரும் நினைவில் கூட வைக்கவில்லை. டாக்டர் ராதா பினோத் பால் உலக வரலாற்றில் உண்மையையும் நீதியையும் காக்க போராடிய ஒரு இந்திய மகத்தான நபர். நீங்க ஒரு இந்தியரா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.